கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். உன் வனாந்தரங்களும் உன் பாழிடங்களும் நிர்மலமான உன் தேசமும் இனி குடிகளின் திரளினால் உனக்கு நெருக்கமாயிருக்கும். உன்னை விழுங்கினவர்கள் தூரமாவார்கள். இதனால் ஆண்டவர் நமக்கு அடுத்தபடியாக ஒரு வாக்குத்தத்த வசனங்களை தந்து வசனத்தை தந்திருக்கிறாரு. நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் முழுவதுமே வாக்கு வாக்குத்தத்தங்கள் நிறைந்த வசனமாக இருக்குது. ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகம் முழுவதுமே வாக்குத்தத்தங்கள் நிறைந்தது தான். இந்த பகுதியில் என்ன, உன் வனாந்திரங்கள் மாறும், உன் பாழிடங்கள் மாறும், உன் நிர்மூலமான உன் தேசம் மாறும் அப்படின்னு சொல்லுதாரு. வனாந்திரம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் வனாந்திரமான பகுதிகள் உண்டு. என்ன தேவைகள் சந்திக்கப்படாமல் பிரச்சனைகளோடு இருக்க பகுதி, வறட்சியான பகுதி தான் வனாந்திரம். இந்த வனாந்திரத்தை ஆண்டவர் மாற்றுவேன் இருக்கிறார். பாழிடம், பாழிடம்னா பாழாய் போன இடம். அப்போ நம்முடைய சரீரத்திலோ இல்லை நம்முடைய வீடுகளிலோ ஏதோ ஒரு காரியம் பாழாய் கிடந்துன்னு வச்சுக்கோங்க, அதை ஆண்டவர் சார் மாற்றுகிறார். பாழிடங்களும் நிர்மலமான உன் தேசம், நிர்மலமான உன் தேசம் அப்படின்னு சொன்னால் இதையும் நம்ம என்ன செய்யலாம், நம்முடைய பிரச்சனைகள் நம்முடைய வாழ்க்கையே என்ன செய்யலாம், குழப்ப குழப்பம் அடைந்திருக்கலாம். நம்முடைய சரீர வியாதியினால் நிர்மூலமாகி இருக்கலாம். நம்முடைய குடும்பங்களில் பல பிரச்சனைகள்னால நிர்மூலமாகிற நிலைமையில் இருக்கலாம். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நிர்மூலமான ஒரு காரியங்கள் இருக்கலாம். இதெல்லாம் ஆண்டவன் சார்னா நிர்மூலமான உன் தேசத்தையும் மாற்றுவேன் அப்படிங்கிறார். இவங்கெல்லாம் அந்த பகுதியில் என்ன செய்யும், குடிகளின் திரளும் உனக்கு நெருக்கமாக இருக்கும். இந்த வனாந்தரமான இடம், பாழான இடம், நிர்மூலமான தேசம் எல்லாத்தையும் ஆண்டவர் நிரப்ப போகிறேன் அப்படிங்கிறாரு. இப்போ வந்து அது வனாந்தரமாக ஒன்றுமே இல்லாமல் இருக்குது, வெறிச்சுன்னு. அதை வந்து ஆண்டவர் நிரப்ப போகிறேன் அப்படிங்கிறார். பாழிடம், பாழான இடமாக இருந்தாலும் ஆண்டவர் செய்கிறார், பயனிலமாக மாற்றுவேன் என்று சொல்லி அதையும் நிரப்ப போகிறேன் அப்படிங்கிறாரு. அப்புறம் நிர்மூலமான உன் தேசம், நிர்மூலமான உன் தேசம்னா ஒரு சில பிரச்சனைகளால் குடும்பங்களில் கஷ்டங்கள், மன நிம்மதி இல்லாமல் சமாதானம் இல்லாமல் இருக்கிறதா நிர்மூலமான தேசம். நம்முடைய இருதய சமாதானம் குலைக்கப்பட்டு இருக்கலாம். இந்த நிர்மூலமான தேசம் எல்லாத்தையும் ஆண்டவர் சொல்வாராம், ஆத்துமாக்களால் நிரப்ப போகிறாரு. பிள்ளைகள் அட்டிருந்த உனக்கு உண்டாயிருக்க போகிற பிள்ளைகள் இடம் எங்களுக்கு நெருக்கமாக இருக்கிறது, விலகி இருன்னு சொல்லுவாங்களாம். நம்ம வந்து நினைக்கிறோம், இப்போ வெறுமையாக இருக்கிறோமே, ஒன்றுமில்லாமல் இருக்கிறோமே, இந்த இடங்கள்லாம் காலியாக கிடக்குதே அப்படின்னு சொல்லி நம்ம ஆத்துமாக்களுக்காக நினைக்கிறோம்ல, அதையெல்லாம் ஆண்டவர் செய்ய போகிறாரு, நிரப்ப போகிறேன்னு வாக்கு கொடுக்கிறாரு. அதனால் நீங்கள் வந்து அதுக்காக என்ன செய்யணும், ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். நெருக்கமாக நெருக்கமாக இருக்கும் விழுங்கினவர்கள் தூரமாவார்கள். நம்மளை விழுங்கின சாத்தான், வலு சர்ப்பமாகிய சாத்தானுடைய தலையை நசுக்கிட்டார்ல, அதனால் அது நம்மளை விட்டு தூரமாக என்ன செய்யும் போயிடும். நம்ம பிரச்சனைகள் தூரமாக போயிடும். நம்ம விழுங்கினவங்க மக்கள்லாம் தூரமாக போயிடுவாங்க. நம்மளை அலட்சியம் பண்ணவங்களாம் என்ன செய்வாங்க, தூரமாக போயிடுவாங்க. அந்த மாதிரி ஆண்டவர் ஒரு புது ஜீவனை, புது கிருபையை, புது வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கையில தரப்போகிறாரு. நாம் விசுவாசிப்போமா? நிச்சயமாகவே அவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய போகிறாரு. எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தீரே, ஏராளமாய் நன்றி சொல்வேன். அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன். ஆண்டவரை போற்றுவேன், ஆண்டவரை போற்றுவேன். மரண பள்ளத்தாக்கில் நான் நடந்த போதெல்லாம் பாதுகாத்தீரையா. மரண பள்ளத்தாக்கில் நான் நடந்த போதெல்லாம் பாதுகாத்தீரையா. மீண்டும் ஜீவனை கொடுத்து நீர் என்னை வாழ வைத்தீரையா, வாழ வைத்தீரையா. நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன். நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுகளுக்காய் சோஸ்திரம். தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுகளுக்காய் சோஸ்திரம். அளவில்லாவரின் கிருபைகளுக்காய் ஆயுள் முழுதும் சோஸ்திரம், ஆயுள் முழுதும் சோஸ்திரம். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன். நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். அப்பா, எங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் நீர் இடைப்பட்டு எங்களுக்காக யுத்தம் செய்து நிர்மலமான பாலிடமான நெருக்கமாக இருந்த இடங்களை எங்களுக்கு விசாலமாக்கி தந்தீங்களே, நமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய பிள்ளைகளை பொறுப்படுத்திக்கும், குடும்பங்களை பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, ஆத்துமாக்களை பொறுப்படுத்துங்க. இதை கேட்குற யாவரையும் நீங்கள் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க.
அன்பு செய்ய வேண்டும் இறைவா, இறைவா, நான் அன்பு செய்ய வேண்டும், என்றும் அன்பு செய்ய வேண்டும். அன்பு செய்ய வேண்டும் இறைவா, இறைவா, நான் அன்பு செய்ய வேண்டும், என்றும் அன்பு செய்ய வேண்டும். பழித்துரைப்பவர்களை இழித்துரைக்காமல் அன்பு செய்ய வேண்டும் இறைவா, இறைவா, நான் அன்பு செய்ய வேண்டும், என்றும் அன்பு செய்ய வேண்டும். இழித்துரைப்பவர்களை கடிந்து கொள்ளாமல் அன்பு செய்ய வேண்டும் இறைவா, இறைவா, நான் அன்பு செய்ய வேண்டும், என்றும் அன்பு செய்ய வேண்டும். குறை சொல்பவர்களை முறைத்து கொள்ளாமல் அன்பு செய்ய வேண்டும் இறைவா, இறைவா, நான் அன்பு செய்ய வேண்டும், என்றும் அன்பு செய்ய வேண்டும். புறம் கூறுபவர்களை திறந்த மனதுடன் அன்பு செய்ய வேண்டும் இறைவா, இறைவா, நான் அன்பு செய்ய வேண்டும், என்றும் அன்பு செய்ய வேண்டும். நன்றி மறப்பவரே நன்மை மறக்காமல் அன்பு செய்ய வேண்டும் இறைவா, இறைவா, நான் அன்பு செய்ய வேண்டும், என்றும் அன்பு செய்ய வேண்டும்.